மேம், இன்னைக்கான டாபிக் வந்து இந்த உயிரினங்கள்லாம் நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னா அது ஒரு நல்ல சைனை குறிக்குது, நல்லதுதான் அப்படின்னு எந்த உயிரினத்தை சொல்லுவீங்க? அதே மாதிரி வீட்டுக்கு வரக்கூடாத உயிரினங்கள்லாம் என்ன?
வந்து உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு சிட்டுக்குருவி வந்து உங்கள் வீட்டில் கூடு கட்டுது. இதில் இன்ன பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கருங்குளவி இந்த மாதிரி குளவி கூடெல்லாம் நல் நிச்சயமாக உங்கள் முன்னோர்கள் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஆந்தையெல்லாம் சில பேர் வந்துருச்சு அப்படின்னா ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, பயமாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லிட்டு போகலாம். இதில் வந்து பாம்பெல்லாம் சில வீடுகளுக்குள்ளே வந்துடும். பாம்பு வருது அப்படின்னா,
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவிம்மா.
நற்பவி மேம். மேம், இன்னைக்கான டாபிக் வந்து இந்த உயிரினங்கள்லாம் நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னா அது ஒரு நல்ல சைனை குறிக்குது, நல்லதுதான் அப்படின்னு எந்த உயிரினத்தை சொல்லுவீங்க? அதே மாதிரி வீட்டுக்கு வரக்கூடாத உயிரினங்கள்லாம் என்ன?
கூடிய நல்ல விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு சிட்டுக்குருவி வந்து உங்கள் வீட்டில் கூடு கட்டுது அப்படின்னா நிச்சயமாக அந்த இடத்துல நல்ல ஒரு பொருளாதாரம் உங்களுக்கு வரப்போகுது, செல்வ வளம் பெருக போகுது, நிறைய குடும்ப விருத்திக்கு வரப்போகுது அப்படிங்கிறத சைன் தான் வந்து இயற்கையோட சைன் தான் இது, இந்த சிட்டுக்குருவி கூடு கட்டுறது. இதில் இன்ன பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கருங்குளவி இந்த மாதிரி குளவி கூடெல்லாம் கட்டும். குளவி கூடெல்லாம் கட்டுற இடத்துங்களில் வந்து அங்கே இருக்கவங்க வந்து கன்சீவ் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து ஒரு குழந்தை இல்லாத இடத்துல குழந்தை கிடைக்க போகுதுங்கிறதுக்கு ஒரு சைன் தான் இது. பிறகு அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா காக்கா வரும். நிறைய வீடுகளுக்கு காக்கா வரும். காக்கா வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், காக்கா வந்துடுச்சுன்னா விரட்டி அடிப்போம். அதை அடிக்கக்கூடாது. முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கு இருக்குது அப்படின்னா காக்கா டெய்லி வரும். அதுக்கு நீ இப்போல்லாம் மிக்சர்லாம் கூட வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நான் ஜிலேபி வைப்பேன். ஏன்னா ஜிலேபி மாதிரி நம்ம பிரச்சனைகளெல்லாம் கொத்தி கொத்தி காக்கா எடுக்கும்போது சனீஸ்வரன் நமக்கு நல்ல தீர்வு கொடுப்பாருன்னு என்னோட குருநாதர் சொல்லி நான் அந்த மாதிரி இடியாப்பம் இதெல்லாமே வைப்பேன். இது மாதிரி வைங்க, காக்கைக்கு ரெகுலராக ஃபுட்டு வைங்க, உங்களுக்கு நல் நிச்சயமாக உங்கள் முன்னோர்கள் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஆந்தையெல்லாம் சில பேர் வந்துருச்சு அப்படின்னா ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, பயமாக இருக்குது, ஆந்தை வந்தால் தவறாமா அப்படின்ட்டு. நிச்சயமாக தவறு கிடையாது. நம்ம வந்து அதை வந்து பெருசாக எடுத்துக்கிறதுல. நார்த் இந்தியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆந்தை வந்து மகாலட்சுமியோட வாகனமாக, மகாலட்சுமியோட அம்சமாக பார்க்குறாங்க. அதனால ஆந்தை வந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து செல்வம் வந்து அதிகமாக போகுதுங்கிற ஒரு சைன் தான் இது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லிட்டு போகலாம். இதில் வந்து பாம்பெல்லாம் சில வீடுகளுக்குள்ளே வந்துடும். பாம்பு வருது அப்படின்னா அந்த பாம்பை அடிக்காதீங்க, அதை ஏதாவது பிடிச்சி கொடுத்துருங்க. ஏன்னா பாம்பு அப்படிங்கிறது நமக்கு ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி வந்து வரப்போகுது, ஏதோ ஒரு தடை, ஏதோ ஒரு தாமதம், ஏதோ ஒரு உயிரிழப்பு வரப்போகுது. அதை அதுக்கு உண்டான சைன் தான். அந்த மாதிரி வரப்போகுதுங்கிறத நமக்கு வந்து அறிவிப்புக்கு அறிவிக்கிறது தான் பாம்பு வீட்டுக்குள்ளே வர்றது. அதனால ஒன்றும் பயப்படாதீங்க. பாம்பெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா புற்றுக்கண்ணுக்கு போய் பால் ஊற்றி முட்டை வச்சு ராகு காலத்தில் பூஜை பண்ணுங்க, நிச்சயமாக நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். குளவி சொன்னேன் இல்லைங்களா, அது போல் செங்குளவி வந்துச்சு அப்படின்னா அதுவும் நல்ல விஷயம்தான். ஒரு பிரச்சனை வந்து நமக்கு தீரப்போகுது, ரத்த சம்பந்தமான நோய்கள் நமக்கு தீரப்போகுது அப்படிங்கிறத அது சைனாக எடுத்துக்கலாம். நம்ம வவ்வால் வந்துச்சுன்னா தான் பாதிப்பு. வவ்வால் வந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து பெரிய ஒரு அபாயகரமான விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறது நிறைய வீடுகளில் இப்போல்லாம் வந்து வீட்டை ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ணணும், வீட்டை வந்து இப்போ அடைச்சி வைக்கக்கூடாது பொருள், இதெல்லாம் நான் அடிக்கடி நான் சொல்லிகிட்ருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி வந்து நெகட்டிவிட்டி இருக்கக்கூடிய இடத்துல தான் இந்த வவ்வால் வரும். வவ்வால் வந்துச்சுன்னா முடிஞ்சுது, எல்லா பிரச்சனையும் நமக்கு வர ஆரம்பிச்சிடும். அதனால் வவ்வால் யாருக்காவது வீட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா அதை ஃபஸ்ட்டு வந்து கிளியர் பண்ணணும்னா வீட்டுக்குள்ளே இருக்கிற பொருட்களை மாற்றி வீட்டோட எனர்ஜி நெகட்டிவாக இருக்கிறத பாசிட்டிவாக மாற்றிட்டிங்கன்னா வவ்வால் வரவே வராது உங்கள் வீட்டுக்கு. அதனால் இதெல்லாம் கவனிச்சிக்கங்க, சிறப்பான ஒரு முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். இப்ப நீங்க சொன்னதுல மேம், குருவி இந்த மாதிரி நல்ல விஷயம், நல்ல சைன், ஆந்த கூட நல்ல சைன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமா.
வவ்வால் வந்து ஒரு பேட் வைப்ரேஷனை கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
இந்த மாதிரி ஒரு சில ஜீவராசிகள் நம்ம இல்லத்துக்கு வரும்போது நெகட்டிவிட்டி இருக்கு அப்படின்னா அதை எப்படி மேம் நம்ம வீட்ல இருந்து வெளியேத்துறது?
அதாவது நெகட்டிவிட்டி இருக்கிற இடத்துக்கு தான் இந்த நெகட்டிவான விஷயங்கள் வரும். அப்போ வீட்டை பாசிட்டிவாக மாற்றிட்டிங்கன்னா தேவையில்லாத பொருட்களை தூக்கி போட்டுடணும், ரொம்ப பெயிண்ட் அடிக்காத வீடு பழசாக இருந்தால் பெயிண்ட் பண்ணணும், ப்ளஸ் வந்து வீ கிச்சன்லாம் சுத்தமாக வச்சுக்கணும், பாத்திரங்கள்லாம் எப்போவுமே சுத்தமாக இருக்கணும், மனிதர்கள் எப்பவும் போல் சுத்தமாக இருக்கணும், துணிகள்லாம் அடிக்கடி வாஷ் பண்ணி நல்லா யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி நெகட்டிவாக உருவாக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னு உங்களுக்கே தெரியும். வீட்டுக்குள்ளே நிறைய பாத்திரத்தை அடைச்சி வைக்கிறது, அழுக்காக வச்சுருக்கிறது, வீடு மாப் பண்ணாத விடுறது, இதெல்லாமே வந்து நெகட்டிவிட்டி அதிகம் பண்ணும். அதெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ரூமுக்கும் ஒரு ஊதுபத்தி ஏற்றி ஜன்னல்கள் எல்லாம் திறந்து விட்டிங்கன்னா உள்ளே இருக்கிற நெகட்டிவ் எல்லாம் வெளியில் போயிடும். பிறகு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும், நல்ல உயிரினங்கள் வீட்டுக்கு வர ஆரம்பிக்கும். நற்பவி.
ஆஹ் ஜென்ரலா இந்த பஞ்சகவ்ய விளக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல மேம், அதனுடைய சிறப்பு என்ன?
ம்
அந்த பஞ்சகவ்ய விளக்கை வந்து நம்ம வீட்டுல தீபமா ஏற்றலாமா?
சூப்பர்மா. அதாவது இந்த பஞ்சகவ்ய விளக்கு அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு பா எனர்ஜி, ஒரு ஆற்றல் வந்து அதில் வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். ஏன்னா பஞ்சகவ்யம் அப்படின்னா பஞ்சபூத தத்துவம் இருக்குது அதில். அப்போ இந்த பஞ்சகவ்யத்தை வந்து நிறைய நோய்களுக்கு கூட இதை வந்து பயன்படுத்தி நிறைய பேர் ஹெல்த்து சரியாகுது. இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுற இடத்துல பண வரவு அதிகமாகும். நிறைய நான் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். அதனால வந்து இந்த பஞ்சகவ்யம் அப்படிங்கிறது மாட்டோட சிறுநீர், சாணம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். பால், தயிர், நெய் இதெல்லாம் கலந்தது தான் பஞ்சகவ்யம். இந்த பஞ்சகவ்ய விளக்கு வந்து எந்த வீட்டிலலாம் எரியுதோ அங்கெல்லாம் வந்து திருமணம் வந்து தடை வந்து உடனே கிளியர் ஆகுது. நிறைய பேருக்கு நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி நிறைய கடன் இருக்குன்னா பஞ்சகவ்ய விளக்கு வீட்டில் ஏற்றுங்க, சிறப்பான மாற்றம் வரும். அது போலவே வாய்ப்பு இருக்கிறவங்க கிராமப்புறங்களில் இருக்கவங்க நீங்களே செய்யுங்க. ஒரு கொஞ்சம் சாணம், அந்த சிறுநீர், மாட்டோட சிறுநீர், வெண்ணெய், சாரி நெய், ப்ளஸ் வந்து தயிர், பால் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணி நீங்களே வெயிலில் வந்து கண் நம்ம அதாவது அச்சு மாதிரி விளக்கு மாதிரி செஞ்சு வெயிலில் வச்சு கூட அதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா காஸ்ட்லின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க, அது கொஞ்சம் காஸ்ட்லி தான் இருந்தாலும் ஒன்றாவது ஏற்றுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் அந்த இடத்துல மாறுறதும் உங்களோட மைண்டு நல்லா ஒரு ரிலாக்ஸ் ஆகும். பஞ்சபூதம் தான் உடம்புல இருக்குது, அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது. அப்போ பஞ்சபூதத்துக்கு வந்து நம்ம எங்கே போகிறது, பஞ்சபூதத்தை போய் நம்ம எங்கே வழிபடுறது? அப்போ இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுனீங்கன்னா பஞ்சபூதத்தோட அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதை பயன்படுத்துங்க, நல்லது நடக்கும். நற்பவி.
சுக்கிரஹோரை வழிபாடு அப்படின்னா என்ன? சுக்கிரஹோரை வழிபாடு எல்லாருமே செய்யலாமா? எப்படி செய்யறது?
சுக்கிரஹோரை வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் ஆறு டு ஏழு சுக்கிரஹோரையில் வீட்டில் உள்ள மகாலட்சுமி படத்துக்கு நல்ல வாசனை உள்ள மலர்கள் போட்டு நெய் தீபம் ஏற்றி பால் பாயாசம் வச்சு வழிபாடு பண்ணுனீங்க அப்படின்னா அடுத்தடுத்த முன்னேற்றம் அப்படிங்கிறது அந்த குடும்பத்துக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
நித்தியமல்லி செடி வந்து வாஸ்துபடி வீட்டுல வளர்க்கலாமா மேம்? அப்படி வளர்க்கலான்னா எந்த திசையில வளர்க்கலாம்?
நித்தியமல்லி செடி ஒரு வரப்பிரசாதம். நித்தியமல்லி செடி வந்து ஒரு வீட்டோட தெற்கு அல்லது மேற்கு பகுதிகளை வளர்த்து அந்த பூ வந்து கீழே விழுகாமல் கீழே மரத்துக்கு அடியில் வேஷ்டி போட்டுடணும். நைட்டு அதிக விடிகாலம் பிரம்ம முகூர்த்தத்தை தான் அந்த பூ விழும். அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து சுவாமிக்கு கோர்த்தோ அல்லது அப்படியே போட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது எக்ஸலண்ட் ரிசல்ட் கிடைக்கும். எல்லா வீடுகள்லையும் அந்த செடி இருக்கணும்.
ரொம்ப அற்புதம் மேம். ரொம்ப சூப்பரான தகவலா கொடுத்தீங்க. நன்றி மேம்.
நன்றி.